இது வந்து
அஞ்சாவது நாள். ஓகே, இந்த 3 நாள் கிளாஸில் உங்களுக்கு அந்த ஆப்ரேட்டிங் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்களா?
ஆ.
Steering, accelerator, brake first day class. Second day கிளாஸில் கிளச், தேர்ட் டே கிளாஸில் கியர்.
கிளச். கியர்.
ஓகே, இது மூணு எல்லாமே கிளியராக உங்களுக்கு ஆப்ரேட்டிங்கில் டவுட்டே இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வெளியில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி driving பண்ண முடியும்.
ஆ, கிளியரு.
ஆப்ரேட்டிங்கில் ஏதாவது குறைகள் இருந்தால் நமக்கு driving சரியாக வராது. சரி, இப்போ இந்த 5 கண்ட்ரோல் நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க. இந்த 5 கண்ட்ரோலில் எந்த விதமான டவுட்டும் இல்லையா? கிளியராக உங்களுக்கு எல்லாமே புரியுதா?
இப்போதைக்கு எதுவும் இல்லை.
ஓகே, எல்லாமே கிளியர்.
ஆ, ஓகே. இப்போ கிளியர்.
சரி, ஃபோன் சைலண்டில் வச்சுருங்க.
ஆ.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணலாம். கிளச்சில் மட்டும் நீங்கள் கவனம் வச்சா போதும், ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவையில்லை.
ஓகே.
கீர் எப்போவுமே ஒரு நிமிஷம் இப்படி பிடிங்க. அப்போது உங்களுக்கு இந்த பக்கம் தள்ளுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சென்ட்ரா கொஞ்சம் லூஸாக விடுங்க, அது சென்ட்ரா மேலே கீழே தள்ளுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். போடுங்க. போட்டுட்டு கையெடுத்து ஸ்டேரிங்கில் வச்சுட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள். லாங்காக பாருங்கள், அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள், ஸ்டேரிங்கை சரி பண்ணிங்க. இந்த மூவிங் ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா நம்மளால் சுறுசுறுப்பாக ஸ்டேரிங்கை வளைக்க முடியாது. அதை முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ தூரமாக கவனிங்க, கொஞ்சம் லெஃப்ட் அடக்கு, ஃபேஸ் நேரம் ஆன பிறகு இப்போ நீங்கள் ஸ்டேரிங்கை நேராக வச்சுக்கலாம். ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்ட ஆரம்பிங்க. கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இப்போ வளைச்சதை ஸ்டெடி நேர், ஒரே ஈவனாக கொடுங்க. ஸ்லோ கிளச். முதல்ல அந்த கால் போயிடணும், அதுக்கப்புறம் தான் கை இங்கே வரணும். செகண்ட் பாயிண்ட், கிளச்சை எடுத்துட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஓரளவுக்கு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீயான ரோட்டில் தான் போகிறோம், போகலாம். ஓகே, இந்த 2 லைனை டச் பண்ணாமல் போங்க, போகலாம். இன்னும் சவுண்டை கேளுங்க, கீரை மாத்திர டைமிங் உங்களுக்கு புரியும். இன்ஜினோட நாய்ஸை கேளுங்க. இன்னும் கொஞ்சம் ஹாஷாக இருக்குங்க. இன்னும் நெக்ஸ்ட் ரைட். இப்போ ஸ்பீட் போகலாம். 2 லைனுக்கும் நடுவில் ஸ்டடியாக மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் ஸ்பீட், இன்னும் Okay, next. Okay, right. இப்போ ஒரே ஸ்பீடாக ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீட் மெயின்டைன் ஆனால் தான் ஸ்டேரிங் கண்ட்ரோல் நல்லா வரும். ஸ்பீட் ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோல் நமக்கு சரியாக வராது. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. கொஞ்சம் அந்த டிராக்டர் போகுது இல்லையா, அந்த டிராக்டருக்கும் முன்னாடி இருக்கிற ரோடை நம்ம கவனிக்கணும். அப்போ தான் இங்கே நம்ம எப்படி போகிறோன்றது புரியும். இந்த ரெண்டு லைனுக்குள்ளே தான் இருக்குமா, ஓரமாக தான் இருக்குமா, வண்டி நேராக தான் போகுதா, இது எல்லாத்தையும் நம்மளால் கவனிக்க முடியும். லெஃப்ட்டு கண்டிப்பாக இழுத்துக்கிட்டே இருக்கும், அதை கவனமாக பாருங்க. ஏன்னா உங்களுக்கு ரோடே சாஞ்சு இருக்கிறது தெரியுதா? அதனால் இந்த பக்கம் தான் அதிகமாக உங்களுக்கு இழுக்கும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட், அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வச்சுக்கோங்க. அங்கே உங்கள் வேகத்தடைக்கு ஏற்ற மாதிரி பிரேக் கொஞ்சமாக, ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு, வண்டி ரைட்டில் அதிகமாக போக விடாமல் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ பிரேக்கை விட்டுடுங்க. செகண்ட் கியருக்கு மாற்றி கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டரு, அந்த ஆக்சிலேட்டரை அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி, ஹார்ஷாக இல்லாமல் ஒரே ஈவனாக தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஹாரன் எப்போவுமே வலது கையில் யூஸ் பண்ணுங்கள். ஹாரன் அடிக்கிறதா இருந்தால் எப்போவுமே நம்ம ரைட் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, கொஞ்சம் அப்படி லெஃப்ட்டு வந்து ஸ்ட்ரைட், பின்னாடி வரவங்கள விட்டுருங்க. அதாவது ரைட் சைடில் தான் சைடு நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும். கிளச்சை மட்டும் அரெஸ்ட், கண்டிப்பாக கொஞ்சம் பிரேக் போதும், விட்டுருங்க. இப்போ கிளச்சை ரிலீஸ், ஆக்சிலேட்டர் பாருங்கள். கிளச் எடுத்தது கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டீங்க, ஸ்லோவாக எடுத்துருக்கலாம். ஸ்பீட் இன்னும் நெக்ஸ்ட். Okay, pickup. எப்படி இருக்குது புது ரோட்டில் ஓட்டுறது?
கொஞ்சம் ஆமாம்,
பதட்டமாக இருக்குது. அது ஓட்டி ஓட்டி பழக்கமாயிட்டு இருக்கும் உங்களுக்கு.
அது பழக்கம் ஆயிடுச்சு.
ஏன்னா எல்லா ரோடுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக மாறும்.
இருக்காது, மாறி மாறி.
ஸ்பீட் ஸ்பீட் கொஞ்சம் ரைட் கோட ஒட்டியே போகும், ஸ்பீடை மெயின்டைன் பண்ண.
வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா டிரைவிங்கில்? நீங்கள் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்குற மாதிரி இருக்குது, நல்லா லாங்காக அந்த ஆட்டோ போகுது இல்லை, டாடா ஏஸ் அது வரைக்கும் பாருங்கள்.
ஆ.
லாங்காக பார்த்தா மட்டும்தான் நம்மளால் எங்கே எப்படி ஸ்டேரிங் அட்வான்ஸாக இருக்க முடியும். நெக்ஸ்ட். ஓகே, இப்போ ஒரே ஸ்பீட் தரையை ரெண்டு லைனுக்கும் நடுவில் உங்கள் ரோடை மட்டும் ஜஸ்ட் ஸ்லோ. அந்த மாதிரி அவங்க ஏறுறாங்கன்னா அவங்க வேணும்னே வரமாட்டாங்க. அந்த மாதிரி பைக் ஏதாவது அவங்க கூட வர மாதிரி இருக்கும். அவங்க பைக்கை கிராஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ரோடை எடுக்கிறது. நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல நம்ம ரீச் பண்ணுறதை லேட் பண்ணணும். இப்போ நல்லா கவனிங்க, அந்த பஸ் வருதா, சைடில் அவங்களுக்கு பைக் இருக்கா?
ம்.
அப்போ நம்ம அங்கே போகிறதுக்கு லேட் பண்ணால் நம்ம ஒதுங்க வேண்டிய வேலையே வராது, ஒதுங்க வேண்டிய வேலை நமக்கு இருக்காது. இப்போ ஸ்பீடை குறை, வெறும் ஸ்லோ ஸ்பீடு தான்.
ஸ்லோ டவுன் பண்ணாவே போதும்.
நம்ம என்ன பண்ணுறோம், அதை கவனிக்காமல் கிட்ட போயிடுறோம், பிரேக் அடிக்கிறோம், இல்லைன்னா ஒதுங்குறோம். சரி, ஒதுங்குறதுக்கு இடம் இருந்தால் ஒதுங்கலாம், இல்லைன்னா அதுதான் நான் ஸ்லோவில் பண்ணி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள்.
ஒதுங்கிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஒதுங்கி பழகிக்காதீங்க, ஸ்லோ பண்ணி பழகுங்க, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ இங்கேருந்து அந்த பஸ்ஸை கவனிங்க, அந்த பஸ்ஸு அந்த லாரியை கிராஸ் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் அவனுக்கு வேற ஏதாவது இடைஞ்சல் இருக்கான்னு பாருங்க. எதுவும் இல்லை. அப்போ நம்ம தைரியமாக நேராக போகலாம், ஸ்பீடை மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் நமக்கு பின்னாடி யாராவது வராங்களா, நம்மளை கிராஸ் பண்ணுறதுக்கு இருக்காங்களா, அந்த பஸ்ஸை நம்ம கிராஸ் பண்ணும்போது பின்னாடி வரவங்களுக்கு நம்ம வழி விடாமல் போகணும். இது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடை நீங்கள் மாற்றிக்கணும். ஓகே, இப்போது பின்னாடி வரவருக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இதை தாண்டின பிறகு நீங்கள் ஸ்லோ பண்ணாலே போதும், அவரே போயிடுவார். இப்போ ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள், வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த ரைட் சைடில் ஒரு பங்க் இருக்குது, அந்த பங்க்குக்கு நேராக ஸ்டாப் பண்ணால் போதும். பொறுமையாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. டைம் நிறைய எடுத்துக்கோங்க. எங்கே நிற்கலான்றதையும் இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க.
அந்த வண்டி நிற்குது, அந்த வண்டி பங்க்குக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்களும் அவருக்கு பின்னாடி கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கை கொஞ்சம் லூஸாக அந்த அழுத்தம் வந்து குறைஞ்சிக்கிட்டாதான் உங்களுக்கு வண்டி நிப்பாட்டும் போது நேராக நிப்பாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கு பிறகு கிளச் எடுக்கணும், அதுக்கு பிறகு பிரேக் எடுக்கணும். சரி, இப்போது இது நீங்கள் நேராக ஓட்டுறதை பார்த்துருப்பீங்க.
ம்.
You turn பண்ணியிருக்கீங்களா?
இல்ல, பண்ணல.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்போ பண்ண போகிறது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து நேராக போயிட்டு இந்த பங்கோட சென்டர் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதை தாண்டி அந்த போர்டாண்ட போயிட்டு அந்த போர்ட்லேருந்து பங்க்குக்கு உள்ளே போகிறீங்க.
ஆ. ஆ. ஆமா, சாம்சங். ம்.
உள்ளே போயிட்டு இந்த டூ வீலர்லாம் நிற்கிறதுல அந்த கேப் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து நீங்கள் வெளியே வந்துடுறீங்க.
ஆமா. ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
கிளச் அழுத்துங்க. இதுக்கு ஸ்பீடு வேண்டாம்.
இல்ல.
ஃபஸ்ட் கியரை போட்டுருங்க.
ஆ.
கிளச் கண்ட்ரோல், ஸ்டேரிங் கண்ட்ரோல், இது ரெண்டு மட்டும் கவனிச்சா போதும்.
ம்.
ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு மூவிங் பாயிண்ட்டை கிளச்சில் கவனிங்க, ஸ்டேரிங்கை நல்லா லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல், ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது.
ம்.
நமக்கு டைம் நிறைய எடுக்கணும். டைம் எடுக்கணும்னா
ஸ்லோவா மூவ் ஆகணும்.
அதை தான் நான் சொல்கிறேன். டைம் இருந்தால் தான் நமக்கு யோசனை வரும். இப்போ கொஞ்சம் லெஃப்ட்டு, இப்போது பின்னாடி வண்டி வருதா பாருங்கள், முன்னாடி வண்டி வருது. ஓகே, அப்போ கிளச்சை லைட்டாக அரெஸ்ட் பண்ணுங்கள்.
ம்.
நம்ம ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணால் வண்டி பிரேக் அடிக்க வேண்டிய வேலையே வராது உங்களுக்கு.
ம்.
ஜஸ்ட்டு வெறும் கிளச்சை அழுத்தினாலே போதும். இப்போ மெதுவாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்கள். நிற்க விடாமல் பார்த்துக்குங்க. பின்னாடி யாராவது ரைட் இண்டிகேட்டர் கீழே அப்படி போட்டுட்டு எடுங்க, டர்ன் பண்ணுங்கள், கிளச்சை எடுங்க. சுறுசுறுப்பாக உங்கள் ரோடை மட்டும் பாருங்கள். இப்போ நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே பாருங்கள். இந்த அப்படி ஃபுல்லாக வந்துடக்கூடாது, கொஞ்சம் லெஃப்ட் வாங்க.
ம்.
வந்துட்டு அந்த ஆம்னிக்கு பக்கத்தில் ரோடு இருக்கா, அதுக்குள்ளே போன வண்டி டர்ன் டர்ன் பண்ணுங்கள்.
கொஞ்சம்.
அதை கவனிங்க, கவனிக்காமல் ஃபுல்லாக பண்ண வேண்டாம். டர்ன் பண்ணி இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் வர மாதிரி அப்படி கொஞ்சம் தூரமாக பாருங்கள், ஷார்ட்டாக பார்க்காதீங்க. ஸ்டடி பண்ணி இந்த லைன் இருக்குல்ல ரைட் சைடில்,
ம். ஆமா. ஆ.
அதில் போகணும் கிராஸாக. கிளச்சை அரெஸ்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு மூவிங் வேணான்னா இதை அழுத்திடுங்க, மூவிங் வேணும்னா அதை ரிலீஸ் பண்ணுங்க. அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ரெண்டு பக்கமும் கவனிச்சுட்டு லெஃப்ட் பக்கமாக வர மாதிரி லைட்டாக லெஃப்ட் வாங்க, லைட்டாக இன்னும் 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 வாங்க. அப்படி அடக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட்டில் அதிகமாக வண்டி போகாது.
ம்.
இப்போ ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. தூரமாக பாருங்கள், ஈவனாக ஸ்லோவாக கொடுக்கலாம். இன்னும் நெக்ஸ்ட் கொஞ்சம் ஓரமாகவே, அப்படி ஓரமாக இப்போ போங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேரிங்லேயும் காலில் இதெல்லாம் கொஞ்சம் அந்த ரஃப்பான ஆப்ரேட் வர மாதிரி இருக்குது. ரஃப்பானா ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறீங்க, அதை இன்னும் கொஞ்சம் லூஸாக வைங்க. கையை ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்க வேண்டாம். ஸ்பீட் இன்னும் நெக்ஸ்ட். கை முதல்ல வந்துடுது. இதனால் வந்து கிளச்சு மறக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முதல்ல என்ன பண்ணுங்கள், கியரை மாற்றணுன்னா முதல்ல கிளச், ஃபைனலாக தான் கியர். இப்போ ஸ்பீட். அதை நீங்கள் தனித்தனியாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கியர்லேயும் பிரச்சனை வராது, ஸ்டேரிங்லேயும் பிரச்சனை வராது. லெஃப்ட் இழுக்கும் கொஞ்சம், அந்த பஸ் போகுது இல்லையா, அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க. Okay, next pickup. Speed கொஞ்சம் கொடுங்க. இன்னும் மேடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும், அப்போ தான் மேடு ஏறும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச், வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கணும். ரெண்டு கையும் நேராக வைங்க, பொறுமையாக லெஃப்ட், கொஞ்சமாக பிரேக், மெதுவாக மெதுவாக நிற்கும்போது வண்டி நேராக இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தான் பிரேக்கை நீங்கள் அந்த இடத்துல அப்படியே பிடிக்கணும். இல்லை உங்களுக்கு அது கிராஸாக இருக்குன்னா பிரேக்கை லைட்டாக விடுங்க. விட்டு அது சரியான பிறகு நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணால் போதும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் எடுக்கணும். ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி நவுறுதா பாருங்கள்.
கொஞ்சம் நகர்.
ஃப்ரண்ட்டில் நவுறுதா, அப்போ ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணுங்கள்.
ஆமாம்.
யூஸ் பண்ணிவிட்டு பிரேக்கை விடுங்க. ரைட், இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும்.
ம்.
அடுத்த கிளாஸில் நம்ம அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இல்லை சார்.
யூட்டன் புரிஞ்சுதா?
ஓகே.
யூட்டன் நீங்கள் பண்ணும்போது ஸ்டேரிங்கை அழுத்தம் கொடுக்காம பிடிக்கணும். அப்படி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களாலேயே வளைக்க முடியாது, அதாவது கையை மாற்ற முடியாது ஃப்ரீயாக. அதனால் டைட் பண்ணாமல் லூஸாக பிடிங்க, அப்போ தான் உங்களால் வேகமாக கையை மாற்ற முடியும். அதே மாதிரி ஷார்ட்டாக பார்க்கக்கூடாது.
லாங்கில் மட்டும்தான் பார்க்கணும்.
லாங்கில் மட்டும்தான் பார்த்தா தான் வண்டி எவ்வளோ வளையுது, மறுபடியும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.